அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு வந்து தொண்டை வலிங்க, சதை வளர்ச்சி, இந்த சிறுநாக்கு வளர்ந்துடுது, ஒரே இருமல். அதனால் ஒரு வைத்தியத்துக்காக நம்ம பாசனனை பார்க்க வந்திருக்கிறேன். வணக்கங்க பாஸ். எனக்கு இந்த சிறுநாக்கு குத்திடுதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதாவது சிறுநாக்கு வந்து வளர்ந்துக்கிறது, வளர்ந்து வந்து கீழே முட்டுற மாதிரி ஆகிடுதுன்னா அங்கே புரு புரு புருன்னு ஆகிட்டே இருக்குது. இருமு இருமுன்னு இருமிட்டே கிடக்க வேண்டியதுதானுங்க. இருமி இருமி தொண்டையெல்லாம் புண்ணாயிடுது, ரெண்டு சைடுமே வலி எடுத்துடுது. அதனால் நம்ம பாஸுக்கிட்ட வந்தேன். பாஸ் இப்போ வந்து பால் எடுத்துகிட்டு இருக்காருங்க. பால் எடுத்துங்க இந்த மாதிரி பொட்டு வைக்கணும். தொண்டை குழியிலையுமே புடனிலையும் பொட்டு வச்சிடணுமுங்க. பொட்டு வச்சு மேலே லேசாக மண் எடுத்து வச்சு விட்ருவாங்க. இந்த பால் வந்து அப்படியே அந்த சிறுநாக்கு வளர்ச்சி, அந்த சதை வளர்ச்சியை அப்படியே சுண்ட வச்சிரு. ஏன்னு கேட்டால் இதில் வந்து சுண்ணாம்பு சத்து அதிகம், சுண்ணாம்பு சத்து அதிகமுங்க. சுண்ணாம்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால சுண்டி போயிரு. ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் வச்சா போதுமுங்க, ஜம்முன்னு ரெடி ஆயிரு. இதில் வந்து எப்படின்னா அடிமரத்து பால் எடுக்கணும். எடுத்தார் பார்த்தீங்களா அவர், அடிமரத்துலேருந்து இந்த மாதிரி அடிமரத்து பால் எடுத்து வச்சோம்னாத்தான் நல்லா கேட்குமுங்க. இந்த நுனி கிள்ளுனாலுமே வந்து பால் வரும், அது வந்து வேலை செய்யாது. இப்படி எடுத்து வச்சிங்கன்னா ஒரு நாள் இல்லைன்னா 2 நாள் சிறுநாக்கு அப்படியே சுண்டி போக. ஆனால் வந்து ஆங்கில மருத்துவத்தில் இதுக்கு மருந்து இல்லைங்க. இதுக்கு போனால் சளிக்கு தான் மருந்து கொடுப்பாங்க. இந்த சிறுநாக்கு வளர்ச்சிக்கு வேறு வழியே இல்லை. நிறையா பேர் வந்து இங்கே பொட்டு வச்சுட்டு போவாங்க. அண்ணங்கிட்ட வந்தீங்கன்னா பொட்டை வச்சுட்டு 101 ரூபா காணிக்கை மட்டும் போட்டு போயிட்டே இருக்கலாம். ஒரே நாள் இல்லைன்னா 2 நாளில் அருமையாக ரெடி ஆயிருங்க. அதுக்குனால தான் வந்து இந்த பாச்சா மரத்தை வளர்த்தி வச்சுருக்காரு. இப்போ நான் கிள்றேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நுனி கிள்ளுனாலும் பால் வரும், பால் அதிகமாகவே வருங்க அடிமரத்தில் விட. ஆனால் இந்த பால் வந்து வேலை செய்யாதுங்க, ஏன்னா பவர் பத்தாது. அடிமரத்து பால் தான் நல்லா தயிர் மாதிரி கெட்டியாக வரும். இது வந்து சும்மா பால் மாதிரி தண்ணி மாதிரி தொர தொரன்னு ஒழுகுங்க இந்த இலை கிள்ளுனா. ஆனால் வந்து அந்தளவுக்கு வேலை செய்யாது. இப்படி ஒரு மருந்து இருக்கிறத பார்த்தா எனக்கு மெய் சிலிர்த்தே போகிறனுங்க. இது ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கிற வைத்தியந்தான். ஆனால் பாச்சா மரமே அழிஞ்சு போச்சுங்க. இவர் கொண்டு வந்து வீட்டு முன்னாடி நட்டு வச்சுருக்கிறாரு. ஏன்னா நாளைக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா இது தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்களுக்கெல்லாம் சரி பண்ணி விட்டுட்டும் இருக்கிறாருங்க. அண்ணா நம்பர் வேணால் போடுறோம். இழைச்சி வளைந்தா நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து சரி பண்ணிட்டு போய்க்கலாம். ரெண்டாவது வந்து இது அருமையான பசுந்தாள் உரம் கூட. அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேங்க அந்த உரத்தை பற்றி. இது பாருங்க, இப்போ தான் எல்லாம் காய் பிடிக்குதுங்க. பாச்சா மரம் காய் பிடிச்சி யாரும் பார்த்துருக்க மாட்டேங்க. இப்போ காய் பிடிக்குது. இது காய் பிடிச்சி உளுந்தும் விதை முளைக்குமுங்க. அப்புறம் இந்த பால் எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு அதிகமாகவெல்லாம் வச்சிடாதீங்க, புண்ணாகி போகு. அதனால் இது தெரிஞ்சவங்ககிட்ட வைக்கிறது தான் நல்லதுங்க. ஏன்னா இது பால் வந்து ரொம்ப காரத்தன்மை உள்ளது, அதனால் புண்ணாயிரு. நீங்கள் பாஸுக்கிட்ட வாங்க, இவரே வச்சு விடுவார். நன்றி, வணக்கம்.